வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாக்காளர் அடையாள அட்டை இல்லாதவர்கள் மேற்கண்ட இந்த 12 ஆவணங்களில் ஏதோ ஒன்றை காண்பித்து வாக்களிக்கலாம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இன்று நடைபெறும் IPL cricket போட்டியில் முதலாவது போட்டியில் பஞ்சாப் டெல்லி அணிகளும் இரண்டாவது போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகளும் மோதுகின்றன. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி தரிசனத்திற்கான ஜூன் மாதத்திற்கான தரிசன டிக்கெட் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளையுடன் முடிவடைய உள்ளது. வருகின்ற 26ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை தொடங்க உள்ளது. தமிழகத்தில் நீட் தேர்வு எழுத விண்ணப்பித்துள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு வருகின்ற மார்ச் 25ஆம் தேதியாகிய நாளை முதல் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று நாகை, தஞ்சை வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். கிருஷ்ணகிரியில் வீரப்பன் அவர்களின் மகள் வித்யாராணி அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் 4ஆம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களை சென்னை பொதுக்கூட்டத்தில் ஒரே மேடையில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். மக்களவைத் தேர்தலுக்கான அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று திருச்சியில் பிரச்சாரத்தை தொடங்குகிறார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக கூறி தேமுதிக தஞ்சை மாநகர் மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்கள் தேமுதிகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு இன்று தேரோட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக பேராசிரியரும் இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் முன்னாள் ஆலோசகருமான அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம் உட்பட மேற்கண்ட இந்த 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்வு வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையானது காலவரையின்றி நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற 29ஆம் தேதி வரை அடுத்த 5 நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உயர்த்தியிருப்பதை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல்லை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிம்லா முத்துசோழன் அவர்களை மாற்றி அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளராக ஜான்சி ராணி அவர்களை அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அமமுக தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேனி மற்றும் திருச்சி மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்து இன்று அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த 22ஆம் தேதி முடிவடைந்த நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று பங்குனி உத்தர திருவிழாவும் இரவில் வள்ளி திருக்கல்யாணம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் இன்று முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 40 தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ரயில் டிக்கெட்டில் காத்திருப்போர் பட்டியலில் ரத்தான டிக்கெட் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் ரயில்வே நிர்வாகத்திற்கு 1230 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக மீண்டும் பொன்முடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 49,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.